புதிய சபாநாயகர் தெரிவுக்கு மூவரது பெயர்கள் பரிந்துரை, செவ்வாய் என்று தீர்மானம். ரன்வலவின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதி அறிவிப்பு என்பது வீரகேசரியின் பிரதான தலைப்பு. சபாநாயகர் அசோக ரன்வல பதவி விலகிய நிலையில் அவரது ராஜினாமாவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். சபாநாயகரின் ராஜினாமாவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டதாக ஜனாதிபதி செயலாளர் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவுக்கு நேற்று எழுத்து மூலம் அறிவித்திருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். இதனை அடுத்து எதிர்வரும் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றம் கூடும்போது புதிய சபாநாயகரை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. யாரை சபாநாயகராக நியமிப்பது என்பது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்களிடையே நேற்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அத்தோடு ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தலைமையிலும் கட்சி உறுப்பினர்கள் இந்த விடயம் தொடர்பில் ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள். புதிய சபாநாயகர் பதவிக்கு ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களான நிகால் கலப்பத்தி, லக்ஷ்மண் நிபுணாராச்சி மற்றும் பிரதி சபாநாயகர் வைத்தியர் முகமது ரிஸ்வி சாலி ஆகியோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. கல்வி தகமை தொடர்பில் எழுந்த கடும் சர்ச்சையை தொடர்ந்து அசோக் ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். பதவி விலகல் தொடர்பான கடிதத்தை அரசியலமைப்பின் 64ஆம் உறுப்புரையின் 2ஆம் பிரிவுக்கமைய ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமாக நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை அவர் அனுப்பி வைத்திருக்கின்றார். சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களின் பிரதி தலைவர் ஆகியோரின் பதவி வெற்றிடமானால் அரசியலமைப்பின் 64 உறுப்பினரின் 3ஆம் பிரிவின் பிரகாரம் பாராளுமன்ற அமர்வின் போது முதல் பணியாக சபாநாயகர் தெரிவு இடம்பெறும். சபாநாயகரின் பதவி விலகல் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்ற செயலநாயகத்துக்கு அறிவித்திருக்கின்றார். அதற்கமைய எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை கூடவுள்ள பாராளுமன்ற அமர்வின் போது சபாநாயகர் தெரிவு இடம்பெறவிருக்கிறது. பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி எவ்விதமான போட்டியும் இல்லாமல் சபாநாயகர் தெரிவு செய்யும் நிலைமை காணப்படுகிறது. புதிய சபாநாயகர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான நிகால் கலப்பதி, லக்ஷ்மண் நிபுணாராச்சி மற்றும் பிரதி சபாநாயகர் வைத்தியர் முகமது ரிஸ்வி சாலி ஆகியோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. இவர்களில் ஒருவரை தெரிவு செய்வது தொடர்பில் தீவிர ஆலோசனை நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. கலாநிதி பட்ட விவகாரத்தில் எழுந்த கடும் சர்ச்சையை தொடர்ந்து 10வது பாராளுமன்றத்தின் 12வது சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட அசோக சப்மல் ரன்வல நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை தனது பதவியை ராஜினாமா செய்தார். போலியான கல்வி தகமையை குறிப்பிட்டு அசோக சப்மல் ரன்வல கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டார். கம்பஹா மாவட்ட மக்கள் பிரதிநிதியாக தொடர்ந்து பதவி விலக அவருக்கு பதவியில் இருக்க அவருக்கு தார்மீக உரிமை கிடையாது. ஆகவே அசோக ரன்வல பாராளுமன்ற உறுப்பினர் பதவியையும் துறக்க வேண்டும் என எதிரணி தற்போது கோரிக்கை விடுத்து வருகின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காண.